Vijay T V serial actress sai gayathriயோட தம்பி இறந்த செய்தியை அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்டிருக்காங்க. ஏன் இவ்வளோ சீக்கிரமாக என்னை விட்டு போன, அதுவும் என்னை தனியாக விட்டுட்டு போயிட்ட, நீ இல்லாமல் நான் எப்படி இருக்க போகிறேன் அப்படின்னு உருக்கமான பதிவுகளை வெளியிட்டிருக்காங்க. Sai Gayathri Pandian store serial மூலமாகவும் nee naan kadhal மூலமாகவும் தன்னுடைய நடிப்பால பல ரசிகர்களை கவர்ந்தவங்க. ஹெல்த் இஷ்யூஸ் காரணமாக nee naan kadhal serial இருந்து விலகினவங்க அதுக்கப்புறமா அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாம் சரி பண்ணிட்டு அவங்களுடைய சொந்த தொழிலில் ஈடுபட்டுட்டு இருக்காங்க. இப்போதான் சாய் காயத்ரிக்கும் அவங்களுடைய கையில் அடிபட்டு நான் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிட்டு வரேன் அப்படின்னு வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. இந்த நேரத்தில் தம்பிக்கு கார்டியாக் அரெஸ்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சின்ன வயசுலேயே என்னை விட்டு போயிட்டே அப்படின்னு அவங்க ரொம்பவும் ஃபீல் பண்ணி இந்த போஸ்ட்டை ஷேர் பண்ணியிருக்காங்க. இப்போ பலரும் சாய் காயத்ரிக்கு அவங்களுடைய ஆறுதல்களை சொல்லிட்டு இருக்காங்க. சீரியலில் ரொம்பவும் பிஸியாக இருந்த sai gayathri இப்போது அவங்களுடைய தொழிலை இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறிட்டு இருக்கும் போது அதெல்லாம் பார்க்க தம்பி இல்லையே அப்படின்னு ரொம்பவும் வருத்தத்தோட தெரிவித்த இந்த செய்தியை பலருமே இப்போ பார்த்துட்டு ரொம்பவும் அதிர்ச்சியாக இப்போ சாய் காயத்ரிக்கு ஆறுதல்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும்.